ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாருங்க, எங்களுக்கு தான் கார் விளக்கு வைக்க போகிறோம். இங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க ம் வரேன். இந்த பாப்பா இங்கே டிவோ இங்கே பாப்பா பூ பறிச்சுட்டு வந்திருக்கா.
ஹாய்.
நான் கோலம்லாம் போட்டு விட்டு அவங்க வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
தீப்பெட்டி எங்க?
இங்கே எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிட்டாரு. ஏன் விபி ரெடி ஆயிடுச்சா விபி?
போது
ஹாய், இங்க பாருங்க, விளக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கோலமெல்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டாச்சு. ஏன்னா நாங்கள் இங்கே கோலம் பொடியில போடலை. ஏன்னா போட்டோம்னா இங்கே டிட்டு வந்து விட மாட்டான் கோலப்பொடியில போட்டா. அதனால அந்த கோலம் மாவு சாப்பீஸ் இருக்குல்ல, அதுல வந்து ஃபுல்லா போட்டாச்சு. ஏன்டிவோ இனி வந்து விளக்கு வைக்கிற வேலை தான்.
ஆ
அவங்க எல்லாம் அவங்க அப்பா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. வாங்க, நம்ம இதெல்லாம் காமிச்சிட்டியா? அங்க கொண்ட ம் ம்
கட் பண்ணிட்டோம்.
எல்லாரும் வீட்லயும் விளக்கு வச்சிட்டிங்களா? நாங்கள் இப்போதான் வைக்க போகிறோம். பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கு வச்சா நல்லா இருக்கும். அதனால நாங்கள் வந்து ஏண்டிவோ பூவெல்லாம் வச்சுட்டு இருக்கோம்.
ம் யா.
வச்சுட்டு விளக்கு வைக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
போய் காட்டணுமா?
பையனும்
காட்டுட்டோம்.
ம் பூவெல்லாம் போட்டு கோலம் கோலமெல்லாம் கட்டிட்டியா?
ஓ
இங்கே பாப்பா எல்லாம் ரெடி பண்ணிட்டா. ஏன் டிவோ ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
போலாமா?
ம்
விளக்கு வைக்கலாமா? டினி ரெடியா? டின்னி டிவோஷா சேர்ந்து
நான் பட்டாசுல எடுத்து வச்சிட்டேன். ரெண்டு புஷ்பானா நாங்கள் பட்டாசு அடிக்கலான்ட்டு இருந்தோம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ம் பட்டாசு வெடிக்கலாம். இதெல்லாம் விளக்கெல்லாம் வச்சுட்டு வெடிக்கலாம். ஏ.
எல்லாரும் வீட்டில் விளக்கு வச்சிங்களா? நாங்கள் இன்னைக்கு தான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஒரே ஒரு நாள் மட்டும் வச்சுருக்கோம். போதும், ஒரு நாள் வச்சா.
ரெண்டு பேர் விளக்கு வைக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் வீட்லேயும் விளக்கு வச்சிங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பாருங்க எப்படி நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
நாங்கள் இங்கே குத்து விளக்கு வைக்கல, ஏன்னா டிட்டு தட்டி விட்டுருவோம்.
நல்லா இருந்துச்சுன்னா எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்படியே இருக்கும். இந்த பாப்பா நிற்கட்டுமா? ஆ, வீட்டுக்கு முன்னாடி ஐயோ வாடி போ.